கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காவது வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். பயந்து போய் இருக்கிறீங்களா? கலங்கி போய் இருக்கிறீங்களா? கண்ணீரோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? யாருமே எனக்கு உதவி செய்வதற்கு முன் வரவில்லையே என்கிற சிந்தனையோடு கூட நீங்க இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே மகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். தாவீதுக்கு ஆண்டவர் துணை நின்றார். கோலியாத்து என்கிற ஒரு ராட்சதன் எழும்பி வருகிறான். இஸ்ரவேல் இராணுவ வீரர்கள் எல்லாரும் பயந்து நிற்கிறார்கள். ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டு ஜெயிப்பதற்கு யாராவது இருக்கிறீர்களா என்று கோலியாத் கொக்கரித்து கொண்டிருக்கிறான். பாருங்க, தாவீது ஒரு வார்த்தை வீதமாய் சொல்லுகிறார், என் தேவனாகிய கர்த்தருடைய துணை கொண்டு நான் வருகிறேன் என்று அந்த கோலியாத்தை எதிர்க்கிறார். பாருங்க, ஆண்டவர் தாவீதுக்கு துணை நின்றபடியினாலே கோலியாத் வீழ்த்தப்பட்டான். கோலியாத் வீழ்த்தப்பட்டான். அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன். கோலியாத்தை போல மனிதர்கள் எழும்பி வருகிறார்களா? பயப்படாதுங்க. ஆண்டவருடைய துணை கொண்டு நீங்க செல்லுங்க. உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்கள், பேசுகிறவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். இங்க எழுதப்பட்டிருக்கிறது, உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய்.
உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். ஆண்டவருடைய துணையோடு கூட நீங்கள் செல்லுவீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அதனால்தான் தாவீது ராஜா இவ்விதமாக தன்னுடைய சங்கீதத்தில் எழுதுகிறார், சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். பலத்தை குறித்தோ பணத்தை குறித்தோ படைபலத்தை குறித்தோ மேன்மை பாராட்டினால் விழுந்து போவார்கள். ஆனால் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மாத்திரம் மேன்மை பாராட்டுகிற பொழுது விழுகிறது என்பது இல்லை, வெற்றி தான். கோலியாத்தை வீழ்த்தின ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். தாவீதோடு கூட இருந்து கோலியாத்தை வீழ்த்தின ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், மனுஷர்கள் இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒன்றுமில்லாமல் பண்ணுவார். நீ பயப்படாதுங்க, பயப்படாதுங்க. பயம் பிசாசுக்குரியது, பயம் பிசாசுக்குரியது. ஆகையினால நீங்க பயப்படாம, கலங்காம, திகைக்காம இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்பார். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவர் துணையாக நின்று உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை தருவது நிச்சயம். ஆகையினால கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எல்லா நிலைமையிலையும் நம்ம ஆண்டவர் துணையாக நிற்பார். இன்னைக்கு மனுஷருக்கு சொல்லுவாங்க, நான் துணையா இருப்பேன், நான் பார்த்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ வசதி வாய்ப்போடு இருக்கிற பொழுது துணையா நிற்பாங்க. ஆனா ஒண்ணு இல்லாம நஷ்டப்பட்டு பிரச்சனைக்குள்ள சிக்கி தவிக்கிற பொழுது துணையாய் நிற்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் ஒளிந்து கொள்ளுவார்கள், முகத்தை திருப்பி கொண்டு போய்விடுவார்கள். ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் உங்க கூடவே இருப்பார், உங்களுக்கு துணையாகவே நிற்பார். நஷ்டப்பட்ட நேரத்திலையும் அவர் துணையாயிருப்பார், கஷ்டப்பட்ட நேரத்திலையும் துணையாயிருப்பார், வாழ்ந்திருக்கும் பொழுதும் துணையாயிருப்பார். எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம ஆண்டவர் துணையாயிருப்பார். மனிதர்கள் விட்டுட்டு ஓடிடுவாங்க, ஆனா நம்ம ஆண்டவர் ஒரு நாளும் விட்டுட்டு போக மாட்டார்.
ஒரு நாள் நம்மளை கைவிடவே மாட்டார். ஆகையினால கலங்காதுங்க, திகைக்காதுங்க. என்ன செய்வது, யாருமே இல்லை எனக்கு அப்படின்னு யோசிக்காதுங்க. ஆண்டவர் இருக்கிறார். உங்களை படைத்த இயேசு இருக்கிறார். வானத்தை உண்டாக்கினவர் அவர்தான், பூமியை உண்டாக்கினவர் அவர்தான், சர்வத்தையும் படைத்தவர் அவர்தான், மனுஷனை படைத்தவர் அவர்தான், உங்களை படைத்தவர் அவர்தான். ஆகையினால ஒன்றுக்கும் நீங்க கலங்காதுங்க. உங்களுக்கு துணையாய் நிற்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீதோடு கூட இருந்து கோலியாத்தை வீழ்த்தின ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாவித பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாமல் பண்ணுவேன்னு இன்னைக்கு சொல்றார். அந்த வார்த்தை நீங்க அப்படியே விசுவாசிங்க, பயப்படாதுங்க, எதை குறித்தும் கலங்காதுங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் கூட பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க துணையா இருங்க. பயத்தெல்லாம் எடுத்து போட்டு ஒரு தைரியத்தின் ஆவியினாலே நிரப்புங்கப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.